Hello friends, welcome to my channel. என்னடா பண்ணுறா இவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, video கேம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா 90s கிட்ஸ்க்கும் ஃபேவரேட் இது. இந்தியாவிலலாம் எனக்கு கிடைக்காம இங்கே யூஎஸில் வந்து இது கிடச்சி இதை பார்த்த உடனே இதை விளையாடியே ஆகணும்னு வாங்கிட்டேன்.
இதெல்லாம் பார்ப்பாங்க, அடி உத அப்படின்ட்டு.
சம்மர் வெக்கேஷன் வந்தாலே போதும், இதை எடுத்துகிட்டு உக்காந்துருவோம் நானும் என் தம்பியும்.
இது பாம் பாம் எங்கே இருக்குது? ஏ பாம் பாம் பாம்
அதுவும் ரெண்டு ஜாய்ஸ்டிக் இருக்குமா, அவன் ஒரு பிளேயர் நான் ஒரு பிளேயர்னு டபுள் பிளேயரை வச்சுக்கிட்டு விளையாடுவோம்.
இந்தா வாங்கிக்கோ.
உங்களுக்கும் இந்த மாதிரி video கேம்ஸ்லாம் பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நான் அவுட்டே ஆக மாட்டேன். டிங்கு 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 டிங்கு.
கூடவே பெல் பட்டனும் அமுக்குங்க. அப்போ தான் நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டும். Thank you.